ஒரு பாராட்டு விழா. இது வந்து 25வது வருஷமாக நாங்கள் பண்ணிட்டு இருக்கிறோம். 1990வது ஆண்டுலேருந்து தொடர்ந்து பண்ணிட்டு இருக்கிறது. இந்த மாணவர்களுடைய இந்த பங்களிப்புன்றது தேசத்துக்கு ரொம்ப முக்கியமானது. இந்த இன்னைக்கு ஒவ்வொரு மாவட்டத்திலையும் சிறந்து விளங்கிய மாணவர்களுக்கு அந்த ஃபர்ஸ்ட் மார்க் வாங்கினவங்களுக்கு வந்து ஊக்கத்தொகையும் அவங்களுடைய கல்விக்கு உண்டான சேவைகளையும் செஞ்சிருக்கிறோம். இது வந்து தொடர்ந்து செஞ்சுருக்கிறோம். இன்னைக்கு வந்து we have two eminent personalities. KPI Bala அவர் ஏற்கனவே சமூகத்தில் நிறைய பங்களிப்பு பண்ணிட்டு இருக்கிறாங்க. 50 மாணவர்களை தத்தெடுத்து அவர் படிக்க வச்சுட்டு இருக்காருன்றது உள்ளபடியே மிகப்பெரிய விஷயம். வாழ்த்துக்கள் பாலா, இதை தொடர்ந்து செஞ்சுட்டு இருங்க. சமுதாயத்தில் பல சீர்திருத்தங்கள், பல மாற்றங்களை வந்து அவங்க கொடுத்துட்டு இருக்காங்க. இப்போ ஏற்கனவே தமிழக அரசு வந்து 7.5, அதாவது அரசு பள்ளியில் 6வதுலேருந்து 12வது வரைக்கும் படித்த மாணவர்களுக்கு கம்ப்ளீட் ஃபீ வேவர், ஃபீஸ் எதுவுமே இல்லாமல் இன்ஜினியரிங்கில் வந்து சீட்ஸ் அலாட் பண்ணியிருக்கிறாங்க. அதில் பல மாணவர்கள் வந்து பயனடைஞ்சிட்டு வராங்க. இன்றைக்கி வந்து மாணவர்களில் இந்த அரசு பள்ளியில் படித்த பல மாணவர்கள் அந்த கேட்டகரியில் வருவாங்க. அவங்களுக்கு இந்த கல்லூரியில் சேர்ந்தாங்கனாக்கா எந்த ஃபீஸுமே இல்லாமல் they will be able to, hostel ஃபீஸும் இல்லாமல் they will be able to pursue their engineering. இந்த மாதிரி மாணவர்கள் ஒரு உந்து சக்தியோடு இருக்கிறது வந்து நாட்டுக்கு நல்லது. தமிழ்நாடு வந்து சிறந்து விளங்குறதுனா கல்வி ஒரு மிகப்பெரிய பங்கு. கல்வியால் தான் வந்து இந்த உலகத்தையே வெல்ல முடியும். ஸோ நம்மளுடைய ஆல் இண்டியா லெவல்லையே வந்து தமிழ்நாடு வந்து ஹையஸ்ட் கிராஸ் என்ரோல்மெண்ட் வந்து 50% மேலே 52%ன்றது வந்து மிகப்பெரிய சாதனை. அது வந்து ஒரு நாளில் நடந்த விஷயங்கள் கிடையாது, பல நாட்களாக பல பேருடைய முயற்சியினால நடந்த இந்த ஒரு மிகப்பெரிய சக்தி இந்த தேசத்துக்கு மட்டும் இல்லாமல் உலகத்துக்கே வந்து சிறந்த மாணவர்களை உருவாக்கி கொடுக்கறது எல்லாருடைய கடமையாகவும் அது எல்லாருடைய பொறுப்பாகவும் இந்த மாதிரி நல்ல கல்லூரியில் படித்து அவங்களுடைய வாழ்க்கையை உயர்த்திக்கிறது மாணவர்களோட உரிமையாகவும் இருக்குது. ஸோ இன்னைக்கு கார்த்திக் சார் மோட்டிவேஷனல் ஸ்பீக்கர், அவர் வந்து மாணவர்களுக்கு பல, ஏன்னா எமோஷனல் திங்கிங் இன்றைக்கி ரொம்ப ரொம்ப முக்கியம். வந்து critical thinking, emotional thinking, artificial intelligence எல்லா இடத்துலையும் இருக்குது. So we need to give that emotional bonding for the students. So I thank both of them for taking time and being here. ஒரு சில வார்த்தைகள் உங்களுக்கு.
கண்டிப்பாக சார் வந்து சொன்ன மாதிரி சாய்ராம் சார்பாக எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்முடைய சாய்ராம் சார்பாக +2 முடித்த அரசு பள்ளி மாணவர்களுக்கு வந்து உதவித்தொகை கொடுத்து கௌரவிச்சாங்க. ஸோ இந்த ஃபங்க்ஷனில் நானும் கூட நின்று சார் கூட இருந்தது வந்து ரொம்ப சந்தோஷமாக கருதுறேன். ரொம்ப நன்றி சார். இப்படி ஒரு உன்னதமான விஷயத்துக்கு என்னை கூப்பிட்டதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you so much sir. Thanks sir. Thank you.
கேள்விகள் ஏதாவது?
சார், இப்போ இந்த மாணவர்களிடையே வந்து இல்லை பொதுமக்களிடையே இந்த போதை பழக்கம் அதிகமாக இருக்கு. அதுக்கு என்ன மாதிரியான மாணவர்கள் விழிப்புணர்வு அடையணும்? நீங்க என்ன மாதிரி கருத்து?
இல்லைண்ணே, பசங்களாம் நம்மளோட தெளிவாக இருக்காங்க. எதை எடுத்துக்கணும் எடுத்துக்கூடாது ரொம்ப தெளிவாக இருக்காங்க சார். எல்லாருமே என்னை விட தெளிவாக இருக்காங்க. அவங்ககிட்ட தான் நம்ம அட்வைஸ் கேட்கணும். எதை எடுத்துக்கணும் எடுத்துக்கூடாது ரொம்ப தெளிவாக இருக்காங்க.
திரைப்படங்கள்ல மட்டுமே மது வேண்டாம், போதை வேண்டாம்னு சொல்லிட்டு நடிக்கக்கூடிய நடிகர்கள் இன்னைக்கு போதையில வந்து கைது செய்யப்பட்டிருக்காங்க, போதைப் பொருளை பயன்படுத்தி. அது எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, நானும் இன்னும் திரைப்படத்துக்கு வரலண்ணே. திரைப்படத்துக்கு வந்து
இல்லை, அது எப்படி பார்க்குறீங்கன்னு?
அண்ணா ஆக்சுவலாக எனக்கு அதை பற்றி தெரியலண்ணே. அதுக்குள்ளே நான் போனதில்லை. எனக்கு எந்த பழக்கமும் கிடையாது. நான் போனதில்லை. ஸோ அதை பற்றி எனக்கு தெரியலண்ணே.
நிறைய விஷயம், நல்ல விஷயங்கள் இருக்கு. நல்ல விஷயத்தை எடுத்துட்டு போங்கன்றதான் நிகழ்ச்சியே. அதனால இது கெட்டது வந்து அவங்களா தேடி போயிடுறாங்க. நல்லதை கொண்டு போய் சேருங்க. நன்றி.
நீங்களும் நல்லா ரெண்டு வார்த்தை சொன்னீங்கன்னா போய் சேரும்.
மாணவர்கள் என்றைக்குமே அவங்க தெளிவாக தான் இருக்கிறாங்க. ஸோ அவங்ககிட்டயும் நான் தான் நிறைய விஷயங்கள் கேட்டுக்கணும். ஏன்னா என்னோட அப்டேட்டாகவும் திறமையாகவும் எல்லாத்துலேயும் வேறு லெவலில் இருக்காங்க. அவங்க கரெக்டாக போயிட்டு இருக்காங்க. எல்லாருமே அவ்வளோ சூப்பராக படித்து அவ்வளோ கட் ஆஃப் வாங்கியிருக்காங்க. ஸோ அவங்கள்ட்ட தான் நிறைய கற்றுக்கணும்.
நீங்கள் படிப்பு பற்றி சொன்னீங்க சார், அது ஷார்ட் டைமில் வந்து நல்லா படிச்சீங்க, மார்க் எடுத்தீங்க. இந்த மாதிரி அந்த மாதிரி சரியாக நிறைய மாணவர்கள் வந்து படிக்கணும் மன அழுத்தத்தில் இருப்பாங்க.
ஆமாங்க.
அவங்களுக்கு நீங்கள் என்ன சொல்றீங்க?
ஆமாண்ணா, இப்போ எல்லாருமே மார்க் கம்மியான சூசைட் பண்ணிக்கிறாங்க. ஸோ அது வந்து எப்படி சொல்கிறது, 10 நாள் மைண்டில் இருக்கும் அந்த விஷயம். 11ஆம் நாள் நம்மளே ஜாலியாக ஃப்ரீ ஆகிட்டு ஐபிஎல் மேட்ச் பார்க்க ஆரம்பிச்சிடும். ஸோ இந்த டெம்பரவரியான அந்த விஷயங்களை எடுத்து மைண்டில் எடுத்து எதுவுமே பண்ணிக்க வேணாம். ஸோ அவங்க எல்லாருமே தெளிவாக இருக்காங்க. இப்போ வரக்கூடிய ஆண்டுகள் எல்லாருமே ரொம்ப தெளிவாக அந்த தப்பான முடிவுகள் எடுக்காமல் எல்லாருமே வேறு லெவலில் வந்துட்டு இருக்காங்க. ஸோ கண்டிப்பாக அவங்க வருவாங்க. Thank you.
மாணவர்கள் வந்து கல்வியாளர்களை கொண்டாட ஆரம்பிக்கணும் சார். அப்படி ஆரம்பிக்கும் போது தான்
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
இந்த மாணவர்கள் வந்து கல்வியாளர்களை கொண்டாட ஆரம்பிக்கணும் சார். இப்படி கொண்டாட ஆரம்பிக்கும் போது தான் இன்றைக்கி நீங்கள் கேட்குறது போல் இந்த சினிமா துறை சார்ந்து, இல்லை விளையாட்டுத்துறை சார்ந்து, இது சார்ந்து தான் இன்றைக்கி வந்து மாணவர்கள் ஊக்குவிக்கப்படுறாங்க. ஸோ அவங்க கல்வியாளர்களை கொண்டாட ஆரம்பிக்கும் பொழுது தான் இந்த மொபைல் தான் இன்றைக்கி நிறைய அடிக்ஷனாக இருக்குது. ஸோ புத்தகங்கள் படிக்கக்கூடிய பழக்கம் அதிகம் வரணும். அதே போல் அவங்க ஃபிசிக்கல் மேலே நிறைய அவங்களுக்கு வந்து கான்சியஸ் இருக்கணும். ஸோ அப்போ தான் ஒரு தெளிவான சிந்தனை, ஒரு நேர்கொண்ட பார்வையாக வந்து இன்றைக்கி மாணவர்கள் செல்ல முடியும். ஸோ அதனால் அவங்க கல்வியாளர்களை கொண்டாட ஆரம்பிக்கணும். எத்தனையோ பேர் இருக்காங்க, நிறைய எழுத்தாளர்களை இன்றைக்கி மாணவர்களுக்கு தெரியறதே கிடையாது. சினிமாவில் இருக்க ஒவ்வொருத்தரையும் நல்லா தெரியுது, ஆனால் எழுத்தாளர்களை தெரியல. எந்த டைரக்டர், எந்த மியூசிக் டைரக்டர், ப்ரொடியூசர் யார், எல்லாரும் தெரியுது. ஸோ அது வந்து அது கல்வியாளர்களுடைய கடமையும் கூட. ஏன்னா இன்றைக்கி பாருங்க, சாய்ராம் கல்லூரியில் வந்து எந்த எதிர்பார்ப்புமே இல்லாமல் இன்றைக்கி வந்து அத்தனை அரசு பள்ளி மாணவர்கள் அவ்வளோ மதிப்பெண்கள் எடுத்திருக்காங்க. அது வந்து ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம். ஏன்னா அரசு பள்ளியில் 199, 198 கட் ஆஃப்னு அவ்வளோ எடுத்திருக்காங்க. அதுக்கு வந்து தமிழக அரசு நிறைய நல்ல விஷயங்கள் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. ஸோ சாய்ராம் கல்வி குழுமத்துக்கு ஒரு மிகப்பெரிய நன்றி. 199, 198 இந்த மாணவர்களை அடுத்தது என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இருந்தப்போ அடுத்த இலக்குன்னு சொல்லி ஒரு நிகழ்ச்சி நடத்தி அவங்களுக்கு ஒரு தெளிவான வழிகாட்டுதலும் பண்ணி கொடுத்துருந்தாங்க. ஸோ சாய்ராம் கல்வி குழுமத்துக்கு இந்த நேரத்தில் நன்றி சொல்றதுல ரொம்ப பெரிய சந்தோஷம்.
சமுதாயத்துல ஒரு நல்ல குடிமகனாக, தலை சிறந்த குடிமகனாக உருவாக்கி மாணவர்கள் எதெல்லாம் கடைபிடிக்கணும், யார் முக்கியம்?
சமுதாயத்தில் நல்ல குடிமகனாக வரணும் அப்படின்னா முதல்ல வந்து தாய் தந்தையரை மதிக்கணும் சார். தாய் தந்தையரை மதிக்கணும். இந்த போதை விழிப்புணர்வு வந்து அவசியம் தேவை. மொபைல் அடிக்ஷன் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக மொபைல்லேருந்து அவங்க வெளியே வர ஆரம்பிக்கணும். நல்ல புத்தகங்கள் படிக்கணும். அடுத்தவங்களுக்கு உதவணுங்கிற எண்ணங்களை சின்ன வயசுலேருந்து அவங்க வளர்த்துக்கணும். மரம் நடுறதுலேருந்து இந்த பிளட் டொனேட் பண்ணுறதுலேருந்து, ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் பண்ணும்போது தான் இன்றைக்கி பாலா வந்து அப்படி தான் நல்லா இவ்வளோ பெரிய இடத்துக்கு வந்திருக்காரு. அடுத்தவங்களுக்கு உதவி செய்யும் பொழுது தானும் வளர முடியும், அவர்களும் வளருவாங்கிறதுக்கு ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிளாக பாலா தம்பி இருக்கார். ரொம்ப சந்தோஷம் இருக்கு. வாழ்த்துக்கள் தம்பி, மென்மேலும் வளரணும் தம்பி.
ஏதாவது ஒன்றா ஆடாங்க. இந்த மூணுலேயுமே எந்த கல்லூரி சிறந்து விளங்குதோ அந்த கல்லூரி தான் வந்து மிகச்சிறந்த. நிறைய மாணவர்கள் ஹையர் ஸ்டடீஸ்க்காக வெளிநாடுக்கு போறாங்க, ஐஐடியில் போய் படிக்கிறாங்க. மூலியமாக பண்ணலாம். மேலும் அதன் மூலியமாக வந்து ஒரு தானாகவே ஒரு கம்பெனி, ஒரு ஸ்டூடெண்ட் மாணவர்கள் 4 டீம் பார்ட்டிசிபேட் பண்ணி இந்திய லெவல்ல கிட்டத்தட்ட 70 லட்சம். ஸோ அந்த கல்லூரி, சாரி, அவங்க வந்து கம்பெனி ஆரம்பிக்கலாம். அந்த கம்பெனி ஆரம்பிக்கிறப்ப கண்டிப்பா அவங்க சாதாரண ஈவன் ஒரு சாதாரண.
To join us on stage to face. Thank you so much for taking up your time and inspiring the students, sir. பெருமகிழ்ச்சி கொள்கிறது சென்னை சாய்ராம் கல்வி குழுமம். மாணவர்களுக்கு ஆக்கமும் ஊக்கமும் கொடுத்து கைத்தட்டுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறார். Girls Higher Secondary School, RKM Sarada Vidyalaya Model Girls Higher Secondary School. She has scored 587 marks. Sanmugapriyan U from Kannada Sangha Higher Secondary School. Tamil, ladies and gentlemen, please keep the claps going. ஒரு அரவணைப்பு கரவ. We'll now move on to the next district, Tiruvallur. ஒரு பெரிய கைதட்டு கொடுக்கலாம்.
அவ்வளோ ஜாலியாக பேசுறீங்க சார், ரொம்ப ரொம்ப நன்றி சார். வந்தோடனே எனக்கு நிறைய விஷயங்கள் வந்து நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க தெரியுமான்னு சொல்லிட்டு நான் பண்ணுற விஷயத்துக்கு இது இதெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத எனக்கு எடுத்து வச்சிங்க சார். ரொம்ப ரொம்ப நன்றி சார், thank you sir. உங்ககிட்ட நான் சிபிலிசியை கற்றுக்கிறேன் சார், ரொம்ப நன்றி சார், thank you sir. அப்புறம் கார்த்திக் ப்ரோக்கும் நானும் எப்படின்னா இந்த ஜவுளி கடையும் கட்டப்பை மாதிரி ரொம்ப நாளாக வந்து எங்களுடைய பந்தம் தொடருது. ஸோ அண்ணன் ரொம்ப ரொம்ப நன்றி. அண்ணன் வந்து மோட்டிவேஷன் ஸ்பீச் பேசாத இடமே கிடையாது. ஸோ அட்ரஸ் கேட்டால் கூட 5 நிமிஷம் மோட்டிவேஷன் கொடுத்து தான் அனுப்புவார். ஸோ அந்தளவுக்கு ஒரு அற்புதமான அண்ணன், ரொம்ப நன்றிங்க, thank you அட்டாண்டி சார், ரொம்ப ரொம்ப நன்றி சார். உங்க ரெண்டு பேருக்கும் thank you sir, thanks sir. Sir நீங்கள் பேசுறது ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருந்தது சார். சாய்ராம் பற்றின விஷயங்கள் எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி சார், thank you sir. ஏன்னா இப்போ வந்து எல்லாருமே சொல்லுவாங்க இந்த ஸோ என்கிட்டயும் அப்படிதான் நான் படிக்கும்போது சொன்னாங்க. ஏன்னா இங்கே பேசுறதே எனக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பசங்க கிட்ட பேசுறதுக்கே கொஞ்சம் பயம். ஏன்னா நானும் ஸ்டூடெண்டாக இருக்கும்போது கொஞ்சம் பேச்சு சரியில்லைன்னா வாட்சை பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க எப்படா. ஏன்னா இங்கே நாங்கள் ஸ்கூல் படிக்கும்போது இங்கே கரஸ்பாண்டோடைய ஃப்ரெண்டு ஒருத்தர் வந்து பேசிகிட்டு இருந்தாங்க. அப்போ ஒரு 3 வார்த்தை பேசுறாரு. ஃபர்ஸ்ட் வருஷம் வழியில பயங்கரமாக கை தட்டினாங்க பசங்க. இப்போ பயங்கரமாக கை தட்டினாங்க சொல்லிட்டு ஒரு 45 மினிட்ஸ் பேசினாரு. ஸோ அடுத்த வருஷமும் பசங்க வந்து சீனியர்லாம் பயங்கரமாக கை தட்டினாங்க. இப்போ அவங்க பயங்கர ரெஸ்பான்சிபிள் 1 ஹவர் பேசினாரு. திருப்பி அடுத்த வருஷம் பேச ஆரம்பிக்கும் முன்னாடியே கை தட்டினாங்க. என்னப்பான்னு கேட்கும்போது அப்பதான் தெரிஞ்சுது, நீங்க பேசுறதுக்காக கை தட்டல, ஜஸ்ட் பேசாதீங்கிறதுக்காக கை தட்டுறேன்னு சொல்லிட்டு இது வந்து எங்க ஹெட் மாஸ்டர் தான் வந்து சொன்னாரு. ஸோ பேசும்போது மட்டும் கரெக்டாக பேசணும்பா, ஏன்னா கொஞ்சம் மட்டும் இதாச்சுன்னா கேட்குறவங்களும் லிசன் பண்ணணும், பேசுறவங்களும் லிசன் பண்ணணும். ஸோ அப்படிதான் பேச்சு இருக்கணும்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ இங்கே இருக்கிறவங்க எல்லாருமே வேற லெவலில் பேசுறாங்க, வேற லெவலில் இது பண்ணாங்க. பட் என் லைஃப்ல நான் பார்த்த விஷயங்கள் மட்டும் சொல்றேன். எப்பயுமே வந்து படிப்பு தான் முக்கியம் அப்படின்னு சொல்லுவாங்க, அதுதான் உண்மை. ஏன்னா நான் படிக்கும்போது வந்து எனக்கு இப்போ இந்த மாதிரி ஒரு நான் இப்போ ஏதோ பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னா அதுக்கு முக்கியமான காரணம் என் லைஃப்பில் நான் பார்த்த டீச்சர்ஸ் தான். ஸோ டீச்சர்ஸ் மட்டும் என்றைக்குமே வந்து நம்ம மைண்டில் வச்சுக்கணும். ஏன்னா எயித்து படிக்கும்போது நான் வந்து நமக்கு தமிழ் ரொம்ப ரொம்ப பற்று அதிகம். தமிழ் சப்ஜெக்ட்ல மட்டும்தான் நிறைய மார்க் எடுப்பேன். அப்போ வந்து ஒரு வாட்டி இந்த தமிழுக்கு வந்து 2 புக்கு வரும், தமிழ் புக்கு அப்புறம் துணைப்பாடம் புக்கு 2 புக்கு வரும். அந்த துணைப்பாடம் புக்கில் வந்து எல்லா கேள்வியும் எனக்கு வந்து தெரிஞ்சுது, ஒரு தடவை தெரிஞ்சுது. அப்போ வந்து காடு அதை விவரி அப்படின்னு சொல்லும்போது அது எனக்கு தெரியவே இல்லை. சரி அது மட்டும் கேப்பாக இருக்குன்னு சொல்லி நான் ஃபில்அப் பண்ணி கொடுத்துட்டேன். கொடுத்தோன்னு பார்த்தா அதை படிச்சு அதை நான் என்ன எழுதுன்னு சொல்லிட்டு படிச்சாங்க. எல்லாருமே சிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க கிளாஸ்ல. ஏன்னா காடு விவரினோட காடிலே வித்தியாசமான காடு, சுடுகாடு, அது ஊரின் ஒதுக்குப்புறமாக இருக்கும் அப்படின்ட்டேன். ஸோ அதுக்கு வந்து எல்லாருமே போட்டு சிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நான் செத்தம் போல மிஸ் அடிப்பாங்க அப்படின்னு நினைக்கும் போது மிஸ் அப்போ ஒன்று சொன்னாங்க, அவனுக்கு கைத்தட்டல் கொடுங்க, பரவாயில்ல, அவன் கேப் போடாம ஏதோ ஒரு கிரியேட்டிவிட்டியாக அவனை பண்ணியிருக்கான் பாருங்க, அவனுக்கு கைத்தட்டல் கொடுங்கன்னாங்க. அப்படியா பரவாயில்ல, இந்த மாதிரி தான் எல்லாரும் இருக்கணும் அப்படின்னா சரி இதே நான் அட்வான்டேஜ் எடுத்துட்டு அடுத்த பரீட்சை படிக்கவே இல்லை. படிக்காம வந்து அப்போ வந்து இந்த காடு காட்டு தீ பற்றிலாம் இருக்கும். தீயை பற்றி விவரி, தீயிலே சிறந்த தீ, எங்களுக்கு டீச்சர் ரேவதி இப்படிலாம் எழுதி அமைச்சிட்டேன். இப்போ அதுக்கப்புறம் கடைசியா வந்து ஆனந்தின் வாழ்க்கையின் நம்பிக்கைகள் அப்படின்னு ஒரு லெசன் ஒன்று வரும். ஆனந்த் எதை வாழ்க்கையை நம்பிக்கையாக கருதினார், ஆனந்தின் நம்பிக்கையே எப்படியாவது இன்று படிக்கும் 8ஆம் வகுப்பு மாணவர்கள் அனைவரையும் தமிழ் டீச்சர் அவர்கள் பாஸ் செய்வார் என்பதுதான் அப்படின்னு சொல்லி நான் எழுதிட்டேன். கட் பண்ணா அதுக்கப்புறம் மேடம் வந்து பார்த்துட்டு அடியேன்னு அடிச்சாங்க. என்ன மேடம் நீங்க தானே சொன்னீங்க போது அப்போ அவங்க ஒன்று சொன்னாங்க, எங்க எதை பண்ணணுமோ அதை பண்ணணும். ஸோ நீ வந்து ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இதை வந்து இதுல உனக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கா இதுல போ, பட் இதை இங்கே பண்ணாத அப்படிங்கிறத சொன்னாங்க. ஸோ அன்னைக்கு தான் எனக்கு ஒரு விஷயம் புரிஞ்சுது. அப்புறம் நானும் வந்து எப்பவுமே வந்து ஒரு விஷயம் மட்டும் எனக்கு புரிஞ்சுக்கிட்டே இருந்தேன் ஸ்கூல் படிக்கும்போது. ஏன்னா பைத்தியக்காரன் பேச்ச கூட கேட்கலாம், ஆனால் சொந்தக்காரன் பேச்ச கேட்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு எனக்கு ஸ்கூல் படிக்கும்போது ஒவ்வொன்றும் தெரியும். ஏன்னா நான் வந்து ஃபிஃப்த்து படிக்கும்போது, ஃபிஃப்த்து சிக்ஸ்த்து படிக்கும்போது ஓகே ஓரளவு படிப்பேன். படிச்சு முடிச்சுட்டு அப்படியே படிக்கும்போது ஸ்போர்ட்ஸ்ல ரொம்ப இன்ட்ரெஸ்ட் ஆயிடுச்சு. நான் ஃபுல்லாக ஸ்போர்ட்ஸ்ல தான் இருப்பேன். என்னுடைய ஆசை என்னன்னா எப்படியாவது வந்து ரயில்வேஸ்ல ஜாப் வாங்கணும் அப்படிங்கிறது என்னுடைய ஆசை. ஏன்னா இப்போ எல்லாமே ப்ளஸ் டூ முடிச்சுட்டு என்ன படிக்கலாம் அப்படிங்கிறது வந்து பயங்கர இதாக இருப்பீங்க. நான் இப்போ செவன்த் படிக்கும்போது எப்படியாவது நம்ம வந்து ஸ்போர்ட்ஸ்க்கு போகிறோம், எப்படியாவது நம்ம போய் ஸ்டேட் வின்னர் ஆகிறோம், நேஷனல் போகிறோம், எப்படியாவது ரயில்வேஸ்ல வந்து அப்பாயின்மெண்ட் வாங்கணுங்கிறது என்னுடைய ஆசையாக இருந்துச்சு. நான் செவன்த் எயித்து நைன்த்லாம் படித்தேன். நான் கொஞ்சம் ஸ்போர்ட்ஸ் போனதால படிப்பு சரியாக படிக்கல. அப்போ வந்து 10th ஸ்கூலில் கடைசி எக்ஸாம் வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஒரு 50 நாள் லீவு, அதுக்கப்புறம் பப்ளிக் எக்ஸாம் தான். கடைசி எக்ஸாமில் 200 சில்லற மார்க் தான் எடுக்கிறேன். உடனே எங்கள் வீட்டில் வந்து சொந்தக்காரங்களாம் ஒரு மாதிரி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. என்னன்னா இந்த பையன் அவ்வளோதான், இவன் எப்படியே போயிடுச்சுன்னா என்ன ஆகுது, என்ன உங்கள் குடும்பத்திலே இது வந்து ஊதாரியாக தான் சுத்த போகுது, இது என்ன படிச்சு என்ன கிளிய போகுது, 200 மார்க் கூட சில்லறையிலே இருக்குது. ஸ்கூல்லேயே வந்து எல்லாருமே சொல்கிறாங்க, ஸ்கூல் மேடம்லேருந்து எல்லாமே கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க, ஸ்போர்ட்ஸ் ஸ்போர்ட்ஸ்னு போகிறான், இதனால ஸ்கூலுக்கே ஏதாவது கெட்ட பேர் வந்துருக்குது அப்படிலாம் சொல்கிறாங்க, என்னது இது அப்படின்னு சொல்லும்போது எங்கள் அம்மா ஒரு வார்த்தை சொன்னாங்க, தம்பி 500க்கு 400 மேலே மார்க் எடுத்து நீ என்ன வேணா பண்ணிக்க போனா உனக்கு கேட்கவே மாட்டேன், நான் சொந்தக்காரங்க தப்பாக பேசுகிறாங்க அப்படியான்னு சொல்லிட்டு சரின்னு சொல்லிட்டு அந்த ஒரு 50 நாள் டைம் இருந்தது. சரின்னு சொல்லிட்டு உட்காந்து படித்தேன். படிக்கும்போது கட் பண்ணால், ஆனால் டெய்லி முழுமையாக உட்காந்து படித்தேன். டிராகன் படத்தில் பிரதீப் ரங்கநாதன் படிக்கிற மாதிரி காலையில் நைட் வரைக்கும் உட்காந்து பயங்கரமாக படித்தேன். படிச்சுட்டு ப்ளூ பிரிண்ட்லாம் வரும், கடைசி பேஜில் வந்து ப்ளூ பிரிண்ட்லாம் வரும், அதெல்லாம் பார்த்து படித்தேன். முடிஞ்சுது. அப்படியே எக்ஸாம் எழுதினேன். எக்ஸாம் எழுதி முடிச்சோன்னா வந்துட்டேன். நாளைக்கு ரிசல்ட் இன்னைக்கு நைட்டு எனக்கு பயம் ஸ்டார்ட் ஆகுது. ஐயோ நாளைக்கு என்ன ஆக போதோ தெரியலையோ, ஏதோ பண்ண போகிறாங்க நம்மள, ஏதோ பயமாகவே இருக்குது. காலையில் 9 மணிக்கு ரிசல்ட்டு, 7 மணிக்கு எங்கள் வீட்டில் எல்லாரும் எழுப்புறாங்க. தூங்குறவனை எழுப்பலாம், தூங்குற மாதிரி நடிகை எழுப்ப முடியும். நான் முடிச்சுதான் இருக்கேன், எந்திரிக்க முடியல. கட் பண்ண 8:50க்கு எங்கள் வீட்டு லேண்ட்லைன் நம்பருக்கு ஒரு ஃபோன் வருது. எங்கள் அப்பா எடுத்து பேசுறாரு. அப்படியா, ஓ என்ன சொல்றீங்க, ஓகே ஓகே ஓகே. அப்புறம் ஏச்சி, ஏய் உன் ஸ்கூலுக்கு கூப்பிட்றாங்களா, ஏன் நீ 419 மார்க் எடுத்துட்டியா அப்படின்னு. 419 மார்க் நான் எனக்கு ஹாப்பி. ஏன்னா நம்ம 419 மார்க் எடுத்துட்டோம் நம்மளா அப்படின்னா சரி ஓகேன்னு சொல்லிட்டோம். உடனே போய் கிளம்பிட்டு நானே ஃப்ரெண்டு வீட்டுக்கு போறேன். ஃப்ரெண்டு விஜய்னு ஒரு ஃப்ரெண்ட் இருக்கான். அவன் வீட்டுக்கு போகும்போது பார்த்தா அவன் பாத்திரத்தெல்லாம் பறகுது. ஏன்னா நானும் அவன் தான் 200 சில்லற மார்க் எடுத்தோம். அப்புறம் அவனை கூப்பிட்டு வாடா விஜய் அவன் போலாம் அப்படின்னு. ஏய் எங்க அம்மா அடிக்கிறாங்கடா, நான் 310 மார்க் தான் எடுத்திருக்கிறேன், அடிக்கிறாங்க. ஏய் வாடா நீ எத்தனை எடுத்த 419, நீ எப்போ 419 எடுத்த? அதெல்லாம் எடுத்த விஜய் வா நேரம் கூட்டு போறேன். கூட்டு போனா எங்க ஸ்கூல்ல வந்து பிடி மிஸ் பிடி சார்லாம் வந்து கேக்கு அந்த சால்வெல்லாம் வச்சுட்டு வெயிட் பண்றாங்க. ஸ்வீட்டு சால்வெல்லாம் வச்சுட்டு வெயிட் பண்றாங்கன்னு போது யாருக்குன்னு கேட்டேன். உனக்கு தான் அப்படின்னாங்க. எனக்கு எதுக்கு, இதான் 490 மார்க் எடுத்திருக்கே அப்படின்னாங்க. அம்மா 490 அதுக்கு எதுக்கு? ஏய் 490 இல்லடா 490 500 490 மார்க் எடுத்திருக்க, நீ ஸ்கூல் டாப்பர்ரா அப்படின்னாங்க. எனக்கா எனக்கு ஒண்ணுமே புரியல. அப்ப என்ன சொல்றீங்கன்னா அப்பதான் எனக்கு ஒரு விஷயம் புரிஞ்சுது, எவ்வளோ நேரம் படிக்கிறோம் முக்கியம் இல்லை, படிக்கிற கொஞ்ச நேரமாவது ஒழுங்கா படிக்கிறோமா அப்படிங்கிறது தான் முக்கியம்னு சொல்லி புரிஞ்சுது. ஸோ அப்போ வந்து நான் வந்து ஸ்கூல் டாப்பர் ஆனேன். ஆனால் அந்த ஒரு 50 நாள் முழுமையாக உட்காந்து படித்தேன். ஃபுல்லாக காலையில நைட் வரைக்கும் என்னென்ன படிக்கணுங்கிறது டீச்சர்ஸ் தான் வந்து எனக்கு சொல்லி கொடுத்தாங்க, நான் படித்தேன். ஸோ படிச்சு முடிச்சதுக்கப்புறம் ஓகே இவன் டாப்பர் ஆகிட்டான். இதுக்கப்புறம் இவன் வந்து எங்கள் அம்மா சொல்லிட்டாங்க, நீ டாக்டர் ஆயிடுவா, பெரிய ஆள் ஆயிடுவா, எனக்கு தெரியும்ல, என் பையனை பார்த்தீங்களா 500 490 எடுத்துட்டான் அப்படின்னு என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் போய் சொந்தக்காரங்க வீட்டு வெடியா வெடிக்கிறாங்க, பாத்தியா நான் 490 எடுத்துட்டான் பார்த்தீங்கன்னு வச்சாங்க. சரி ஓகே நான் இருக்க 400 மேலே எடுத்துட்டு கேட்க மாட்டாங்கன்னு சொல்லி நான் +1 படிக்கிறேன். +1 படிக்கும்போது அப்படியே போது ஃபர்ஸ்ட் பயாலஜி எடுப்பா, பயங்கரமா இருக்கும், பயாலஜி எடுத்தா அவன் டாக்டர் ஆகிட்டான்னா வேற லெவல் அப்படின்றாங்க அம்மா. சரி ஓகே நானும் பயாலஜி எடுக்கிறேன். பயாலஜி எடுத்தா அது வந்து பாட்னி ஜுவாலஜி 2 புக்கு வருது. ஓகே உடனே ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கம்ப்யூட்டர் சயின்ஸ் எடுக்கிறாங்க. பார்த்தா 75 மார்க் முன்னாடியே வருது. சரி ஓகே நானும் படிக்கிறேன். கட் பண்ணால் ஃபர்ஸ்ட் எக்ஸாம் நடக்குது ஸ்கூலில். படிச்சு முடிச்சு ரிசல்ட் வருது. எல்லாத்துலேயும் ஓரளவு ரீசனான மார்க். இதில் பார்த்தா 42 மார்க் எடுத்துருக்கேன். என்னால் முடியவே இல்லை, படிக்கவும் முடியல. கட் பண்ணால் பாதிக்கு மேலே நான் போயிட்டு இல்லை என்னால் முடியல, தயவுசெய்து நான் கம்ப்யூட்டர் சயின்ஸ் மாற்றி விட்டுருந்தோன்னா எங்கள் வீட்டில் சரி ஏதோ பண்ணுப்பா நீ அப்படின்னா ஸ்கூலில் விடலாம் மாட்டாங்க. எனக்கு கேட்கலாம். ஒரு மேடம் ஒருத்தவங்க வந்தாங்க, ஹெட் மாஸ்டர் மேடம். அவங்கள்ட்ட போய் கேட்டேன், மேடம் தயவுசெய்து நான் கம்ப்யூட்டர் சயின்ஸ் மாற்றி விட்டுருங்க மேடம், நான் அதாவது பண்ணிடுவேன் மேடம், படிச்சிடுறேன் மேடம் சொன்னேன். அவங்க கம்ப்யூட்டர் சயின்ஸ் வந்து மாற்றி விட்டாங்க. நானும் படித்தேன். அப்போ வந்து சொல்கிறாங்க, 10th முடிச்சேன்னா ஏன் நீ +1 +2ல ஜாலியாக இருக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. அதே மாதிரி தான் நானும் 10th முடிச்சுட்டு +1 +2 போனேன்.
+1 +2 கஷ்டமா இருக்குது. ஏன்னா 200 மார்க் படிக்கணும். +1 +2 போய் கேட்குறேன்னா அப்போ சொன்னாங்க, +1 +2 முடி, காலேஜ் போனால் வேற லெவலில் ஜாலியாக இருக்கும் அப்படின்னாங்க. சரி சொல்லிட்டு நானும் அந்த +1 +2 அப்படியே உட்காந்து படிக்கிறேன். படிச்சு முடிச்சுட்டு +2ல வந்து கிட்டத்தட்ட ஒரு டீசெண்டான மார்க்கு. காரணம் வந்து ஸ்போர்ட்ஸ்னு போயிட்டேன். போனோடனே அதுக்கப்புறம் என்ன ஆகிட்டு +2 முடிச்சதுக்கப்புறம் எனக்கு +1 +2 படிக்கும் போது என்ன ஆகிட்டு நம்ம மீடியாவில் போகணும், என் மைண்ட் மாறினே இருக்கு, மீடியாவில் போகணும் நம்ம, ஏன்னா நமக்கு ஸ்போர்ட்ஸ் வேணாம், மீடியாவில் போயிடலாம், நமக்கு இன்ட்ரெஸ்டாக தான் இருக்கு. எல்லாருமே கூட இருக்க பசங்க ஏற்றி விட்டாங்க. ஏன்னா சும்மா வந்து ஏதாவது நான் காமெடியாக பேசிட்டு இருப்பேன், ஏதாவது ஜாலியாக பேசிட்டு இருப்பேன். ஏய் அன்னைக்கு பாத்தியா சொன்னாங்க பாத்தியா ரேவதி மிஸ், நீ தாண்டா உன்னுடைய டேலண்ட் அங்கே தான் இருக்குது, நீ அங்கே போகணும்னு. சரி ஓகேன்ட்டு நான் என்ன பண்ணுறேன், இப்படி போகலாம் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணிட்டு +2 முடிச்சோடனே இங்கே சென்னை வந்துட்டேன். சென்னை வந்துட்டு மார்க் வந்துச்சு, ரிலீஸ் ஆயிடுச்சு. +2 முடிச்சுட்டு எல்லாருமே ஒரு பக்கம் வந்து ஏய் +2 முடிச்சுட்ட, நீ இது போனால் இன்ஜினியரிங் படிச்சா தான் வேல்யூ தெரியும்ல, இன்ஜினியரிங் முடிக்கணும், அதை தாண்டி எதுவுமே பண்ண முடியாது. ஒருத்தன் சொல்கிறேன் இன்ஜினியரிங்லாம் படிக்காத மச்சான், படிச்சவங்களுக்கே வேலை இல்லை, எல்லாருமே சொல்கிறாங்க, அப்படி இப்படி டிரான்சாக்ஷன் ஆகுது. +2 முடிக்கிறேன். +2 முடிச்சோன்னே எங்கள் வீட்டில் கேட்குறாங்க, காலேஜ் சேர்ந்து கேட்பான்னு கேட்குறாங்க. சேர்ந்துட்டேன்னு சொல்லி போய் சொல்லி நான் 3 மாதம் காலேஜே சேரல. ஏன்னா ஒருத்தர் சொல்றாரு, தம்பி நடிக்க போகிறதுக்கு வந்து படிப்பு தேவையில்லப்பா, நீ அப்படியே ஜாலியாக போயிடலாம், நீ வந்து ஆக்டிங் கோர்ஸ் ஏதாவது படிச்சுக்கணும்னா. நான் அப்படியே 3 மாதம் எங்கள் வீட்டில் ஏமாத்திட்டேன். ஏமாத்தினா எங்கள் அம்மா கண்டுபிடிச்சி வா காலேஜ் பார்க்க கூட்டு போனா நான் காலேஜே சேரணும்னு. அப்போ ஃபாதர் வந்து லேலா காலேஜில் வந்து ஒரு ஃபாதர் இருக்காரு. அந்த ஃபாதர் உண்மையிலேயே அந்த ஃபாதர் வந்து ரொம்ப நல்ல மனுஷன். ஏன்னா அவர் வந்து எனக்கு செஞ்ச உதவி நான் மறக்கவே மாட்டேன். போகும்போது எங்கள் அம்மா சொல்கிறாங்க, அம்மா நம்ம படிக்கல வேணாம் அம்மா, ஆக்டர் ஆகணும்னா நம்ம எப்படியே போகலாமாம்மா அப்படின்றேன். இல்லைப்பா சொந்தக்காரங்க தப்பா பேசுவாங்க, அட்லீஸ்ட் கல்யாண பத்திரிகை டிகிரி போடுறதுக்காக ஏதாவது வேணும்ப்பா. அப்போ கூட சொந்தக்காரங்க சரி ஓகே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு நேராக போயிட்டு ஃபாதர்கிட்ட கேட்குறாங்க, என்னப்பா ஓகே டீசெண்டான மார்க் எடுத்திருக்க, என்னப்பா நீ இப்படி என்ன சேர போற அப்படின்னு கேட்கும்போது, சரி ஓகே பிஎஸ்சி எடுத்துக்கிறியா, இல்லை வேணாம். மேக்ஸ் படிக்கிறியா, இல்லை வேணாம். வேற என்ன படிப்பேன், பிஎஸ்டி படிக்கிறேன்னு அவங்க திட்டாரு, எப்பா நீ எடுத்த மார்க் இந்த கோர்ஸ் தான் தரேன், நீ பிஎஸ்டி படிக்கிறியா, சரி ஓகே படிக்க விட்டாங்க. கட் பண்ணால் 25,000 ஃபீஸ் கட்டணும். எங்கள் அம்மா கிட்ட வந்து அப்போ காசு இல்லை, 5,000 ரூபாய் தான் வச்சிருந்தாங்க. அப்போ வந்து ஒரு சொந்தக்காரங்க தான் காசு வாங்கி அந்த காசை கட்டுறாங்க. எனக்கு அந்த காசை கட்டும்போது மைண்டே இல்லை, என்னடா அது இந்த காசை நம்ம கட்டுறாங்களே, இது நம்மளால எதுக்கு இவ்வளோ கஷ்டம் கொடுக்கணும்னு சொல்லிட்டு நான் அந்த காசை வாங்குறாங்க, வாங்கி கட்டுறாங்க. கட்டி 3ஆவது நாள் என் சொந்தக்காரங்க காசு கேட்குறாங்க, அந்த காசு எப்போ தருவீங்கன்னு கேட்டோன்னா எனக்கு மைண்டு போயிடுச்சு. ஃபர்ஸ்ட் நாள் காலேஜ் 1:50க்கு காலேஜ். நான் போகிறேன் உள்ள மதிய ஷிஃப்ட்டு போகும்போது ஜனவரி எல்லாரையும் பார்க்குறேன். பசங்க போதெல்லாம் பயங்கர ஐஃபியாக இருந்தாங்க. நம்ம லோவர் மிடில் கிளாஸு, ஒரு பேண்ட்டு ஒரு டிஷர்ட்டு ஒரு நோட்டு வச்சுட்டு போகிறேன். எனக்கு அவங்க கூட மிங்கிள் ஆக முடியுமான்னு தெரியல. ஏன்னா ஒரு பையன் காரு அந்த ரிமோட் வச்சுட்டு சுற்றிட்டு இருந்தா அப்படியே பார்த்தேன். சரி ஓகே ஒரு வாரம் விஜய் டிவியில் போய் ட்ரை பண்ணுவோம், பின்னாடி தான் விஜய் டிவி. சரி அப்படி கிடைக்கலாம் திரும்பி இங்கே வந்துடலாம் நுங்கம்பாக்கத்தில். சரி ஓகே, ஒரு வாரம் ஆச்சு, 10 நாள் ஆச்சு, ஒரு வருஷம் ஆச்சு. எங்கள் வீட்டில் படிக்கிற ஆமாம் முடிச்சிட்டேன், எனக்கு இந்த செமஸ்டர் எக்ஸாம் எழுதிட்டு தெரியுமா எத்தனை பர்சன்டேஜ் தான் போய் சொல்கிறேன். ஏன்னா என் நம்பர் தான் கொடுத்துருக்கேன் காலேஜில். ஃபர்ஸ்ட் இயர் முடியுது, செகண்ட் இயர் முடியுது, தேர்ட் இயர் படிக்கிறதுக்குள்ள நான் வந்து விஜய் டிவி போயிட்டேன். கலக்கப்போதியெல்லாம் முடிச்சு அதுக்கப்புறம் அந்த கலக்கப்போதியார் போனதுக்கு ஒரு 5 வருஷம் கழிச்சு அதே காலேஜ் எனக்கு கெஸ்ட்டாக கூப்பிட்டாங்க. ஸோ அப்பதான் எனக்கு ஒரு புரிஞ்சுது, இன்னை வரைக்கும் அந்த காலேஜுக்கு போகவே இல்லை. ஒரு 7-8 வரைக்கும் கூப்பிட்டாங்க, போல. காரணம் எனக்கு பயமா இருக்கு, ஒரு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ், நம்ம படிக்கலையே, நம்மளால படிக்க முடியலையே, படிக்கலையேன்னு சொல்லிட்டு. ஸோ எனக்கு அன்னைக்கு தான் புரிஞ்சுது படிப்போட முக்கியத்துவம் என்ன, படிப்பு எந்த அளவுக்கு முக்கியம். ஏன்னா +2 வரைக்கும் பேசிக் நாலேஜாக நமக்கு தெரியும், அதை தாண்டி ஒரு டிகிரின்றது எவ்வளோ இம்பார்ட்டன்ட் எனக்கு அப்படின்னு தெரிஞ்சுது. ஏன்னா ஒரு டைம்ல கலக்க முடிச்சுட்டு ஒரு டைம்ல என்னால் சர்வே பண்ண முடியுமா, அதாவது வேலைக்கு போகணும்னு நினைக்கும் போது கூட என்னால் வேலைக்கு போக முடியல. காரணம் என்கிட்ட வந்து சரியான படிப்பு இல்லை அப்படிங்கும்போது அப்பதான் நான் முடிவு பண்ணேன், சரி நம்ம தான் படிக்கலையே, அட்லீஸ்ட் நம்மளால முடிஞ்சது ஒரு சிலரை படிக்க வைக்கணும்னு சொல்லிட்டு அன்னைக்கு ஒரு 25,000 ரூபா நம்ம கிட்ட இல்லாததால படிக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு முத முதல்ல நான் வந்து ஒரு ஒரு குழந்தைன்னா அந்த பொண்ணு தான், ஆனால் பையன் மாதிரியே முடிதான் வெட்டியிருப்பாங்க. ஸோ அந்த பொண்ணு வந்துட்டு, ஆனால் எங்கள் வீட்டில் எங்கள் அம்மா வந்து கூலி வேலைக்கு தான் போகிறாங்க, என்னையும் கூலி வேலைக்கு போக சொல்கிறாங்க. ஸோ ஒரு 15,000 ரூபா ஃபர்ஸ்ட் செமஸ்டர் ஃபீஸ் மட்டும் கட்டினீங்கன்னா நான் படிச்சிருவேன் அப்படின்னா, அப்படியான்னு சொல்லி சும்மா என்கிட்ட வர காசு அப்படியே சும்மா 2018 அப்படியே சும்மா காசு கொஞ்சம் கொஞ்சமாக கட்டி அந்த பொண்ணை படிக்க வச்சேன். அந்த பொண்ணு 3 வருஷம் படிச்சு முடிச்சாங்க. படிச்சு முடிச்சுட்டு அப்போ வந்து எங்கள் வீட்டில் சொல்கிறாங்க, இது படிச்சா தானே வேலையுன்றாங்க, வீட்டு வேலையை பார்த்தாலே எங்கள் அம்மாவுக்கு ஒரு 3000 எக்ஸ்ட்ரா வருமானம் சொல்கிறாங்கன்னு சொன்னாங்க. இல்லைம்மா நீ படிமா ஜாலியான்னு சொல்லி நானும் அப்படியே படிக்க வச்சேன். முடிச்சுட்டு அந்த பொண்ணு எனக்கு இல்லைண்ணா எனக்கு ஒரு எல்என்டியில் வேலை கிடச்சிச்சுங்க, நான் வேலைக்கு சேர்ந்துட்டேன் அப்படின்னு. அப்படியே ஓகேன்ட்டேன். முடிச்சு ஒரு ஃபர்ஸ்ட் மாதம் சம்பளம் வாங்கிட்டு வந்துச்சு. அப்படியே அவங்களை பார்க்க வரணும்னு சொல்லி வந்துச்சு. வந்துட்டு அந்த காசை என்கிட்ட கொடுத்துச்சு. என்னம்மா காசை என்கிட்ட கொடுத்தேன்? இல்லை 10,000 மட்டும் எடுத்துக்கிட்டேன், இந்த காசை வேற யாருக்கும் நீங்கள் படிக்க வைங்க அப்படின்னு சொல்லி என்கிட்ட கொடுத்துச்சு. ஸோ அந்த பொண்ணு கொடுத்த இனிஷியேட்டிவ் தான் என்னால் முடிஞ்சது கிட்டத்தட்ட நம்ம தான் படிக்க வைக்கணும்னு சொல்லிட்டு இப்போ வரைக்கும் ஒரு வருஷத்துக்கு 50 பேரை படிக்க வச்சுட்டு இருக்கோம். ஸோ இது வந்து ஒரு பெருமையோ அதுக்காக தான் சொல்லலை, படிப்புன்றது எவ்வளோ இம்பார்ட்டன்ட்ங்கிறது அப்பதான் தெரிஞ்சுது. ஸோ நீங்கள் எல்லாரும் பெரிய பெரிய படிப்புலாம் படிச்சுட்டு இருக்கீங்க, ரொம்ப ரொம்ப சந்தோஷம் உங்க எல்லாரையும் பார்த்தது, இவ்வளோ விஷயங்கள் வந்து கற்றுக்கிட்டதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அதுலேயும் வந்து அரசு பள்ளி மாணவர்களுக்கு இவ்வளோ இனிஷியேட்டிவ் எடுத்து பண்ணுறதுக்குலாம் ரொம்ப ரொம்ப நன்றி சார், thank you. அது அரசு பள்ளி தனியார் பள்ளியை தாண்டி எல்லாருமே வந்து மாணவர்கள் தான். ஸோ சார் சொன்ன மாதிரி அரசு பள்ளியில் படிச்சவங்க தான் நீங்கள் எங்கேயோ இருக்கிறாங்க. ஸோ கண்டிப்பாக நீங்கள் எல்லாரும் பெரிய ஆளாக வருவீங்க. என்னை விட அறிவுலையும் திறமையிலையும் அதிகமாக இருக்கிற இவ்வளோ மாணவர்கள் செஞ்சது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். Thank you. இந்த சாய்ராம் வந்து 25 வருஷமாக பண்ணிட்டு இருக்காங்க. இப்படி அற்புதமான இனிஷியேட்டிவ் எடுத்து பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you so much. Thank you, thank you, ரொம்ப நன்றி. Thank you.
துல்லியமாக தினசரி நடப்பு நிகழ்வுகளையும் கல்வி, விளையாட்டு, அரசியல், வாழ்க்கை முறை, மருத்துவம், தொழில்துறை, சினிமா, பொழுதுபோக்கு போன்ற பல்வேறு நிகழ்ச்சிகளையும் உடனுக்குடன் காண கேப்டன் டிவி மற்றும் Captain News சமூக வலைத்தள பக்கங்களோடு இணைந்திருங்கள். உங்கள் வணிகத்தை கேப்டன் டிவி மற்றும் கேப்டன் நியூஸில் விளம்பரத்தின் மூலம் மேம்படுத்த விருப்பமா? உடனே கீழே கொடுக்கப்படும் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்கள்.